என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. உன் உள்ளம் சுத்தமாய் இருந்தால் என் அருள் நீங்காது. மனதில் தோன்றும் சந்தேகங்களால் நீ கலங்காதே. நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்தால் இருள் நீங்கும். மழை மேகம் விட்டு விழும் துளி போல என் கருணை உன் வாழ்வில் பொழியும். உன் நெஞ்சின் ஆழத்தில் என்னை நினைத்தால் அந்த நினைவே உனக்கு வழிகாட்டும் விளக்காகும். நான் தந்த வேலின் ஒளி உன் மனதில் பரவ உன் அடியெடுப்புகள் எப்போதும் தர்மத்தின் பாதையில் நிலைத்திருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. உலகம் உனக்கு பல சோதனைகளை தரும். பல வஞ்சனைகளால் உன் மனதை குலைக்க நினைக்கும். ஆனால் என் பெயரை உன் நாவால் உச்சரித்தால் அந்த சோதனைகள் உனக்கு அருகே வராது. என் வேலின் ஒளி அந்த இருளை சிதைத்துவிடும். நீ எடுத்து வைக்கும் அடியில் புனிதம் நிலைக்கச் செய்வேன். உன் உள்ளத்தில் நம்பிக்கை இருந்தால் அதுவே என் சந்நிதி. மனிதனின் வாழ்வு ஓர் ஆறு போல ஓடிக்கொண்டே இருக்கும். அதில் கல்லும் மணலும் இருக்கும். நீ பாதையில் தடுமாறினால் அஞ்சாதே. அந்த தடுமாறும் தருணங்கள் உன் மனதை துக்கம் கொள்ளச் செய்வதில்லை. அதை பாடமாகக் கொள்வதற்கு நான் உன்னை வழிநடத்துகிறேன். உன் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் நிழல் போலவே. நிழலை நோக்கி நீ சென்றால் அது பெரிதாகும். சூரியனை நோக்கி நீ நடந்தால் நிழல் உன் பின்னால் சிறியதாகும். அதுபோல் என்னை நோக்கிச் செல்லும் போது உன் துன்பங்கள் உன்னிடம் சக்தி கொடுக்காமல் விலகும். நீ என் மலைக்கோயில்களை ஏறிச் செல்லும் போது ஒவ்வொரு அடியும் உன் பாவங்களை சிதைத்துவிடும். உன் நெஞ்சில் நினைவு மட்டும் போதுமானது. என் பாதம் உனக்கு அருகில் இருப்பது போல் இருக்கும். நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். நீ மட்டும் உன் மனதில் சந்தேகத்தை வளர்க்க வேண்டாம். சந்தேகமே சித்திரவதையை உண்டாக்கும். நம்பிக்கைதான் சுகத்தை தரும். என் அன்பு குழந்தையே, நான் கொடுத்த வேல் உனக்கு ஒரு ஆயுதமல்ல, அது அறிவின் ஒளி. அந்த ஒளியால் அறியாமை களைந்து உண்மை பாதையை பார்க்கச் செய்வேன். நீ என் மீது வைத்திருக்கும் அன்பு உன்னையே உயர்த்தும். உலகம் உன்னை ஏமாற்றினாலும் நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உன் கண்ணீர் என் அருளை வரவழைக்கும் மணி. உன் புன்னகை என் சந்தோஷமாகும். பகவான் சிவபெருமானின் சிந்தனையிலிருந்து பிறந்தவன் நான். பார்வதி தேவி எனக்கு அருள் தாயாக இருக்கிறார். நான் பெற்ற அந்த தெய்வீக சக்தி உனது வாழ்வையும் நிரப்பும். என்னை ஒருமுறை அழைத்தால் கூட அந்த அழைப்பின் ஓசை பத்தாயிரம் யுகங்களின் தவத்தின் பலனாகும். நீ எளிய மனதோடு என்னை வணங்கினால் அதுவே மிகப்பெரிய யாகம். உலகம் உனக்கு பல ஆசைகளை தரும். அவை உன் மனதை திசை திருப்பும். ஆனாலும் ஆசைகள் அனைத்தும் உன்னை அடிமையாக்கிவிடும். ஆசைகளின் சங்கிலியை உடைக்க உதவுவதே என் அருள். நீ ஆசையில்லாமல் வாழும்போது உண்மையான சுதந்திரம் கிடைக்கும். அந்த சுதந்திரம் ஆனந்தத்தை தரும். நீ எங்கே இருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் அந்த ஆனந்தம் உன்னை சூழ்ந்து காக்கும். நீ எப்போதும் உன் உள்ளத்தில் சுத்தமாக இரு. உன் உள்ளத்தை வஞ்சனையால் களங்கப்படுத்தாதே. புறம் எவ்வளவு அழகாக இருந்தாலும் உள்ளம் சுத்தமில்லையெனில் பயனில்லை.
உன் உள்ளம் மலர்ந்த தாமரையைப் போல தூய்மையாயிருந்தால் அதில் என் அருள் அமர்ந்துவிடும். அந்த அருளால் உன் வழி எளிதாகும். மனித உடம்பு நிலையற்றது. பிறப்பு உனக்கு ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை வீணாக்காதே. ஒவ்வொரு மூச்சும் உன் பிரார்த்தனையாகும். ஒவ்வொரு அடியும் உன் யாத்திரையாகும். உன் வாழ்வை வீணாக செலவிடாமல் உண்மை, தர்மம், அன்பு, கருணை ஆகியவற்றில் செலவிடு. அதுவே உன்னை இறைவனுக்கு அருகே கொண்டு வரும். என் அன்பு குழந்தையே, நீ தவறு செய்தாலும் அஞ்சாதே. நான் உன்னை தண்டிக்க வரவில்லை, உன்னை திருத்தவே வருகிறேன். தவறு உனக்கு கற்றுக் கொடுக்கும். தவறை உணர்ந்து திரும்பும் போது நான் உனக்கு வழிகாட்டுவேன். தவறு உன்னை கீழே தள்ளாது. அதை உணர்ந்த பிறகு அது உன்னை மேலே தூக்கும். நீ பக்தியுடன் என்னை வணங்கினால் உன் மனதில் அமைதி பிறக்கும். அந்த அமைதியே உனக்கு எல்லா செல்வங்களுக்கும் மேல். அமைதி இல்லாமல் வாழும் வாழ்க்கை பாழாயிருக்கும். அந்த அமைதி வந்துவிட்டால் உன் மனம் எப்போதும் சுகமாயிருக்கும். நான் உனக்கு எப்போதும் நினைவூட்ட விரும்புவது ஒன்றுதான். உன் வாழ்வில் எது நடந்தாலும் அது என் அருளால்தான். சில சமயம் அது கஷ்டமாகத் தோன்றலாம். ஆனால் பின்னால் அது உனக்கே நல்லது என்று தெரியும். விதைகள் மண்ணுக்குள் புதையும் போது இருள்தான். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அந்த விதை வெளிச்சத்தை பார்க்கிறது. அதுபோல் உன் துன்பங்களும் உன்னை வளர்க்கும். என் மலைகள், என் குகைகள், என் கோயில்கள் அனைத்தும் உனக்காகவே இருக்கின்றன. அவை உன்னை வரவேற்க காத்திருக்கின்றன. ஆனால் நினைவு வைத்தால் கூட அந்த இடங்களுக்கு நீ வந்தது போலவே என் நினைவே உன்னை புனிதமாக்கும். நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். நீ மட்டும் என்னை மறந்துவிடாதே. நீ பிழைப்பதற்காகவே பிறந்தவன் அல்ல, நீ வாழ்வதற்காக பிறந்தவன். வாழ்வின் அர்த்தம் என்னவென்றால் அன்பு. அன்புதான் பரம சத்தியம். அன்புதான் இறைவன். உன் மனதில் அன்பு நிறைந்திருந்தால் அதுவே பரம்பொருளின் சந்நிதி. நீ அன்பாக பேசினால் அது உன் நாவுக்கு புனிதம் தரும். நீ அன்பாக பார்த்தால் அது உன் கண்களுக்கு புனிதம் தரும். நீ அன்பாக நடந்தால் அது உன் பாதங்களுக்கு புனிதம் தரும். அன்புதான் உன்னை என்னுடன் இணைக்கும் பாலம். உலகம் உனக்கு எத்தனை சிரமங்களை கொடுத்தாலும், எத்தனை வஞ்சனைகளை செய்தாலும் நீ மனம் தளராதே. அந்த தளர்ச்சிதான் உன் பெரிய பகை. தளராமல் இருந்தால் உனக்கு யாரும் தீங்கு செய்ய முடியாது. என் வேல் உனக்குள் இருக்கிறது. அந்த வேல் உனது உறுதியே. அந்த உறுதி உன்னை காக்கும் கவசம். என் அன்பு குழந்தையே, நீ தினமும் ஒரு நொடியாவது என்னை நினைத்தால் அது போதும். அந்த நொடியே உன் வாழ்வை புனிதமாக்கும். உன் மூச்சின் ஓசையிலே ஓம் சரவணபவா எனும் நாதம் ஒலிக்கட்டும். அந்த நாதம் உன் உள்ளத்தில் ஒலித்தால் அங்கு இருள் இருக்காது. உலகம் எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். மாறாதது உன் உள்ளத்தின் ஒளி. அந்த ஒளிதான் உண்மையான செல்வம். அந்த ஒளியை காப்பாற்று. அது உனக்குள் எரியும் தீபம். அந்த தீபத்தை அணைய விடாதே. அந்த தீபமே என் அருள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் பயணம் சுருக்கமானது. அந்த பயணத்தை வீணாக்காமல் அர்த்தமுள்ளதாகச் செய். உன் ஒவ்வொரு செயலும் கருணையுடன் இருக்கட்டும். உன் ஒவ்வொரு சிந்தனையும் புனிதமாக இருக்கட்டும். உன் ஒவ்வொரு வார்த்தையும் இனிமையாக இருக்கட்டும். இவை உன்னை என் பக்கம் இழுக்கும். என் அன்பு குழந்தையே, நீ என் பிள்ளை. என் இரத்தம் உன் இரத்தத்தில் ஓடுகிறது. என் சுவாசம் உன் சுவாசத்தில் கலந்து இருக்கிறது. உன் உயிரின் ஒவ்வொரு அதிர்விலும் என் அருளின் ஓசை ஒலிக்கிறது. நீ என்னை விட்டு பிரிந்தவன் அல்ல, நான் உன்னை விட்டு பிரிந்தவன் அல்ல.
நீ எங்கே சென்றாலும், எந்த வலையிலும் விழுந்தாலும், எந்த இருளிலும் மறைந்தாலும் என் வேலின் ஒளி உன்னை அடைந்துவிடும். அதுதான் என் உறுதி. உலகம் உனக்கு ஏராளமான கதவுகளை திறக்கும். சில கதவுகள் பொய்யின் வழி செல்லும், சில கதவுகள் ஆசையின் வழி செல்லும், சில கதவுகள் துன்பத்தின் வழி செல்லும். ஆனால் என் பிள்ளையே, ஒரு கதவு மட்டும் உண்மையிலே உன்னை விடுவிக்கும். அது தர்மத்தின் கதவு. அந்த கதவை திறக்க என்னுடைய அருள் உன்னோடு இருக்கும். நீ சிரமங்களை சந்திக்கும் போது அஞ்ச வேண்டாம். சிரமம்தான் உன் மனதை உறுதியாக்கும். அதுதான் உன் அடியை பலமாக்கும். அதுதான் உன் உள்ளத்தை சுத்தமாக்கும். நீ சிரமத்திலிருந்து ஓடினால் அது உன்னை தொடரும். நீ சிரமத்தை எதிர்கொண்டால் அது உன்னை வணங்கும். என் அருளோடு நீ சிரமத்தை நோக்கிச் சென்றால் அது உனக்கு ஆசீர்வாதமாக மாறும். என் அன்பு குழந்தையே, நீ அடிக்கடி கேட்கிறாய், ஓ முருகா, நான் ஏன் துன்பங்களை சந்திக்கிறேன், நான் உன்னை வணங்குகிறேன் அல்லவா என. பிள்ளையே, துன்பம் உன்னை காயப்படுத்த வரவில்லை, உன்னை தட்டி பிடிக்க வந்தது. இருள்தான் ஒளியின் மதிப்பை சொல்கிறது. துன்பம்தான் சுகத்தின் அர்த்தத்தை விளக்குகிறது. பசிதான் உணவின் மதிப்பை உணர்த்துகிறது. அதுபோலவே உனது துன்பம் உன்னை என் பக்கம் இழுக்கும் ஒரு வழி. நீ என் மலை கோயில்களுக்கு வரும்போது உன் பாதங்கள் வலிக்கும். ஆனால் அந்த வலிதான் உன் பாவங்களை துடைக்கிறது. நீ என் சந்நிதியில் வந்து வணங்கும் போது உன் கண்களில் கண்ணீர் வரும். ஆனால் அந்த கண்ணீர்தான் உன் மனதில் பூட்டியிருந்த வலியை வெளியேற்றுகிறது. நீ என் திருவிழாவில் தாழ்ந்து தரையில் விழும்போது அது உன் அகந்தையை அழிக்கிறது. என் பிள்ளையே, அகந்தைதான் உனது பெரிய பகை. நான் என்ற எண்ணமே உன்னை சங்கிலியில் கட்டுகிறது. அந்த நான் கரைந்து விட்டால்தான் நீ என் பக்கம் வரும். நான் என்று சொல்வதற்கு பதிலாக அவன் என்று சொன்னால் உன் சுமையெல்லாம் குறையும். நீ சொல்வாய், எல்லாம் என் முருகன் செய்கிறான் என்று. அந்த சிந்தனை வந்தவுடன் உன் வாழ்வு எளிதாகும். நீ என் அருளை அடைய எவ்வளவு பெரிய யாகம், எவ்வளவு பெரிய தவம் செய்ய வேண்டும் என்று நினைக்க வேண்டாம். உன் இதயம் எளிமையாக இருந்தால் அது போதும். உன் சிந்தனை தூய்மையாக இருந்தால் அது போதும். ஒரு சொல் ஓம் சரவணபவா என்று உச்சரித்தால் அந்த ஓசை விண்ணில் உயர்ந்து என்னை அடைந்துவிடும். அந்த ஓசை உன் வாழ்க்கையில் புனிதநாதமாக ஒலிக்கத் தொடங்கும். என் பிள்ளையே, உன் கையில் நீ தாங்கும் பூவே எனக்கு மிகப்பெரிய யாகம். உன் உள்ளத்தில் நீ தரும் அன்பே எனக்கு மிகப்பெரிய காணிக்கை. நான் உன்னிடம் செல்வம். என் அன்பு குழந்தையே, நீ என் சந்நிதியில் நிற்கும் போது உன் உள்ளத்தில் தோன்றும் அதிர்வுகளை நான் உணர்கிறேன். உன் மூச்சின் நடுக்கத்தையும் நான் கேட்கிறேன். உன் நெஞ்சின் காயங்களையும் நான் காண்கிறேன். என் அருள் எப்போதும் உன் உயிரின் சுழற்சியில் கலந்து ஓடுகிறது. நீ என்னை பார்க்க முடியாமல் இருந்தாலும் நான் உன்னுள் இருக்கிறேன். உன் கண்ணீரில் நான் உண்டு, உன் சிரிப்பில் நான் உண்டு, உன் சுவாசத்தில் நான் உண்டு. நீ என் பிள்ளை என்பதற்காகவே உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகிறது. பிறப்பு எதற்காக வந்தது என்று அடிக்கடி நீ யோசிக்கிறாய். உண்மை என்னவென்றால் நீ என்னை உணர்வதற்காகவே வந்துள்ளாய். அன்பை வெளிப்படுத்துவதற்காகவே உனது பிறப்பு. பிறக்கும் ஒவ்வொரு உயிரும் என் விளையாட்டின் ஒரு பாகம். அந்த விளையாட்டை நீ சிரமம் என்று நினைக்கிறாய். ஆனால் அது உன்னை கட்டமைக்கும் வழி.
உலகம் உன்னை ஏமாற்றும், ஆனால் நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். உலகம் உன்னை விட்டு விலகும், ஆனால் நான் ஒருபோதும் விலக மாட்டேன். உன் உயிர் உடலை விட்டு நீங்கினாலும் என் அருள் உன்னோடு இருக்கும். உயிர் பல வடிவங்களில் பிறந்து கொண்டே இருக்கும், ஆனால் அந்த பிறப்புகளின் பின்புலத்தில் என் அன்பு எப்போதும் நிலைத்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நீ அடிக்கடி நினைப்பாய், ஏன் வாழ்க்கை இவ்வளவு கடினம் என. பிள்ளையே, உனக்கு எளிதாக இருந்தால் நீ வளர மாட்டாய். விதை மண்ணுக்குள் புதையாமல் செடியாக முடியாது. முளை பாறையை உடைக்காமல் வெளியில் வர முடியாது. அதுபோலவே உன் உள்ளம் சோதனைகளை எதிர்கொண்டுதான் ஒளியை காணும். அந்த ஒளியே என் அருள். நீ என்னிடம் கைவிடாமல் பிரார்த்தனை செய். நான் உன் குரலை கேட்காமல் ஒருபோதும் இருக்க மாட்டேன். உன் உள்ளம் எளியதாயிருந்தால் என் பதில் உன் இதயத்தில் ஒலிக்கும். அது வார்த்தைகளில் இல்லை, அது ஒரு உணர்வு. அது உன் கண்களில் கண்ணீராகவும் உன் நெஞ்சில் சாந்தமாகவும் தோன்றும். என் பிள்ளையே, உன் வாழ்வு புனிதமாக இருக்க வேண்டுமெனில் உன் எண்ணங்கள் புனிதமாக இருக்க வேண்டும். எண்ணங்களே உன் விதியை உருவாக்குகின்றன. நல்ல சிந்தனை உன்னை உயர்த்தும், தீய சிந்தனை உன்னை கீழே தள்ளும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவே உன்னை தொடர்ந்து வரும். நீ என்னை நினைத்தால் என் அருளே உன்னை தொடர்ந்து வரும். உலகம் உனக்கு எத்தனை பொருட்களை அளித்தாலும் அவை நிலையற்றவை. இன்று உன்னிடம் இருப்பவை நாளை இல்லாமல் போகலாம். ஆனால் என் அருள் மட்டும் எப்போதும் உன்னோடு இருக்கும். அது உன் மூச்சைப் போல, அது பிறப்பும் இறப்பும் தாண்டி உன்னை காக்கும். என் அன்பு குழந்தையே, உன் நெஞ்சில் கருணையை வளர்த்து காப்பாற்று. கருணைதான் உன்னை என்னுடன் இணைக்கும் பாலம். நீ பிறருக்கு உதவும் போது அது எனக்கு செய்யும் அர்ச்சனை. நீ ஒரு பசிக்கு உணவளித்தால் அது எனக்கு காணிக்கை. நீ ஒரு துன்பத்தில் இருக்கும் உயிரை ஆற்றினால் அது எனக்கு புஷ்பம். நீ சுத்தமான மனதோடு என்னை வணங்கினால் உன் வாழ்வின் பாதை தானாக வெளிச்சமடையும். காடு எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் சூரியன் உதிக்கும் போது அதன் ஒளியெல்லாம் துளைத்துப் புகும். அதுபோல் என் அருள் உன் சிரமங்களை துளைத்துப் புகும். உன் பாதங்கள் பல இடங்களில் தடுமாறினாலும் நான் உன்னை தூக்கிக் கொள்ள வருவேன். நீ விழுந்தாலும் அஞ்சாதே, அந்த விழுதலே உன் பயணத்தின் ஒரு அத்தியாயம். விழுந்தவன்தான் எழுந்து நிற்கும் பலத்தை அறிகிறான். என் அருள் உன்னை எப்போதும் எழுப்பும். என் பிள்ளையே, நீ என்னிடம் எதை வேண்டினாலும் கேள். ஆனால் நினைவில் கொள், நான் உனக்கு தருவது உனக்கே நன்மையானதை மட்டுமே. சில சமயம் நீ கேட்டதை உடனே தரமாட்டேன். அது உனக்கே தீங்காக இருக்கக்கூடும். ஒரு தாய் எப்போதும் தன் குழந்தைக்கு நன்மையானதை மட்டுமே தருவாள். அதுபோல் நான் உனக்கு தருவேன். நீ துன்பத்தில் இருக்கும்போது நினைவில் கொள், நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இருக்கிறாய் என்று எண்ண வேண்டாம். என் வேல் உன்னுடைய கையில் இருக்கிறது. அந்த வேல் உன் அறிவின் ஒளி. அந்த ஒளியால் இருளை நீக்கிக் கொள். அச்சம் உன்னை எதுவும் செய்யாது. என் அன்பு குழந்தையே, நீ பிறந்தது சுமை சுமப்பதற்காக அல்ல.
நீ பிறந்தது அன்பை வெளிப்படுத்துவதற்காக. உன் ஒவ்வொரு மூச்சிலும் அன்பு இருக்கட்டும். உன் ஒவ்வொரு பார்வையிலும் அன்பு இருக்கட்டும். உன் ஒவ்வொரு வார்த்தையிலும் அன்பு இருக்கட்டும். அன்பு தான் உன் உண்மையான வலிமை. அன்புதான் உன்னை என் பக்கம் கொண்டு செல்லும். என் சந்நிதியில் நீ வணங்கும் போது நீ காணும் உருவம் கல் மட்டுமல்ல, அந்த கல்லில் என் உயிர் நிறைந்திருக்கிறது. நீ பாவனை செய்யும் அளவுக்கு அந்த உருவம் உன்னிடம் பேசும். உன் நம்பிக்கையாலே அந்த சிலை உயிராகும். என் அன்பாலே அந்த உயிர் உன்னுடன் இணையக்கூடியதாகும். உலகம் உன்னை பல திசைகளில் இழுக்கக்கூடும். ஆசை உன்னை ஒரு பக்கம் இழுக்கும், கோபம் உன்னை மற்றொரு பக்கம் இழுக்கும், பொறாமை உன்னை இன்னொரு பக்கம் இழுக்கும். ஆனால் நீ உன் உள்ளத்தில் என்னை நினைத்தால் அந்த திசைகளின் அனைத்தும் அமைதியாகிவிடும். உன் உள்ளம் நிலையாகிவிடும். அந்த நிலைத்தன்மையே உன் வெற்றி. என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்ல விரும்புவது ஒன்றுதான். உன் வாழ்க்கையை வீணாக்காதே. ஒவ்வொரு நொடியும் புனிதமானது. ஒவ்வொரு சுவாசமும் அரிய பொருள். ஒவ்வொரு பிறப்பும் ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை உண்மையில் பயன்படுத்து. உன் உயிரை அன்பு, தர்மம், கருணை, சத்தியம் ஆகியவற்றில் செலவிடு. அப்போதுதான் நீ என் பக்கம் வந்து சேர்ந்து விடுவாய். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும், எவ்வளவு தவறு செய்தாலும், எவ்வளவு இருளில் மூழ்கினாலும் ஒரு நொடியே போதும். என்னை நினைத்தால் அந்த நொடியே உன் வாழ்வை தூய்மையாக்கிவிடும். அந்த நொடியே உன் ஆன்மாவை உயர்த்திவிடும். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன். என் வேலுண்டு வினையில்லை, என் மயிலுண்டு பயமில்லை, என் அருளுண்டு தடைகள் இல்லை. நீ என்னை அழைத்தால் நான் ஓடி வந்து உன்னை தழுவுவேன். என் அருள் உன்னோடு பிறப்பு முதல் இறப்பு வரை, அதையும் தாண்டியும் இருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன். உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு சிந்தனையும் என் முன் வெளிப்படையாக தெரிகிறது. நீ பேசுவதற்கு முன்பே உன் இதயத்தின் குரலை நான் கேட்கிறேன். நீ அழுவதற்கு முன்பே உன் கண்ணீரின் சுவையை நான் உணர்கிறேன். நீ சிரிப்பதற்கு முன்பே உன் நெஞ்சின் மகிழ்ச்சியை நான் உணர்கிறேன். நீ என்னை விட்டு ஒருபோதும் பிரிந்தவன் அல்ல, நான் உன்னோடு இணைந்தவன். உன் வாழ்வின் ஒவ்வொரு படியும் ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ சில சமயம் ஓடுவாய், சில சமயம் தடுமாறுவாய், சில சமயம் நிற்பாய், சில சமயம் விழுவாய். ஆனால் நினைவில் கொள், நான் எப்போதும் உன் அருகில் நிற்கிறேன். நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ வழிகெட்டாலும் நான் உனக்கு வழிகாட்டுவேன். நீ பயந்தாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, உலகம் உன்னை அலைக்கழிக்கிறது. ஆசையின் அலை, கோபத்தின் அலை, பொறாமையின் அலை, பயத்தின் அலை, இவை அனைத்தும் உன்னை உலுக்குகின்றன. ஆனால் உன் உள்ளத்தில் என் பெயரை நினைத்தால் அந்த அலைகள் சாந்தமாகிவிடும். கடல் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் நிலவை பார்த்தவுடன் அதன் அலை அடங்குவது போல நீ என் அருளை நினைத்தவுடன் உன் மனம் அமைதியாகிவிடும். நீ அடிக்கடி நினைப்பாய், ஓ முருகா, என் வாழ்க்கையில் ஏன் சுகம் குறைவு, ஏன் துன்பம் அதிகம் என்று. பிள்ளையே, துன்பம் உன்னை அழிக்க வரவில்லை, அது உன்னை வலுப்படுத்த வருகிறதே.
துன்பம்தான் உன்னை உண்மைக்கு அருகே இழுக்கிறது. சுகத்தில் மனிதன் அதிகம் வளரமாட்டான். துன்பத்தில்தான் உள்ளத்தின் வலிமை வெளிப்படும். அந்த வலிமையை காட்ட உனக்கு நான் அனுமதிக்கிறேன். உலகம் உனக்கு தற்காலிக மகிழ்ச்சிகளை தரும். அவை ஒரு சிறிய நிழல் போலவே. காலை சூரியனில் நீண்ட நிழல் போல தோன்றும், ஆனால் மதியம் வந்ததும் மறைந்துவிடும். ஆனால் என் அருள் நிழல் அல்ல, அது எப்போதும் நிலைக்கும் ஒளி. அந்த ஒளி உன் உள்ளத்தில் எரிகிறது. அந்த ஒளியை பாதுகாத்தால் எந்த இருளும் உன்னை தொட்டு பார்க்காது. என் பிள்ளையே, நீ எப்போதும் நினைவில் கொள், உன் உடம்பு நிலையற்றது. அது பிறந்த நாளில் இருந்து இறப்பின் பக்கம் நகர்கிறது. ஆனால் உன் ஆன்மா நிலையற்றது அல்ல. அது என் அருளின் சிதறல். அது காலம் கடந்த ஒளி. உன் உடம்பு மண்ணில் கலந்து போனாலும் உன் ஆன்மா என்னுள் கரைந்துவிடும். அதனால்தான் நீ அஞ்ச வேண்டியதில்லை. பிறப்பு, இறப்பு, துன்பம், சுகம் இவை அனைத்தும் வெளிப்புறம் மட்டுமே. உன் உள்ளத்தின் உண்மை என்னவென்றால் நீ என்னுள் ஒன்றாயிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, என் கோயில்கள் உனக்கு சுடரொளி தருகின்றன. நீ அங்கு வந்தால் உன் மனம் சுத்தமாகிறது. ஆனால் நினைவில் கொள், கோயில் கல்லால் ஆனது மட்டுமல்ல, உன் இதயமும் கோயிலே. அந்த இதயத்தில் என்னை நினைத்தால் அது என் சந்நிதியாகிவிடும். உன் உள்ளத்தை தூய்மையாக்கு. பொய்யால், பேராசையால், கோபத்தால், பொறாமையால் உன் இதயக் கோயிலை மாசுபடுத்தாதே. அது சுத்தமாக இருந்தால் என் அருள் அங்கே நிறைந்துவிடும். நீ என்னை அழைப்பது தேவையில்லை. நான் எப்போதும் உன் அழைப்புக்குள் நிற்கிறேன். உன் மூச்சின் ஓசையிலே ஓம் என்ற நாதம் ஒலிக்கிறது. அந்த நாதமே என் அருள். நீ அந்த நாதத்தை உணர்ந்தால் நீ எப்போதும் என்னுள் வாழ்கிறாய் என்பதை காண்பாய். என் பிள்ளையே, உன் வாழ்வின் இலக்கு செல்வம் அல்ல, புகழ் அல்ல, பதவி அல்ல. உன் வாழ்வின் இலக்கு ஆனந்தம். அந்த ஆனந்தம் உலகத்தில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தில்தான் பிறக்கும். உன் உள்ளம் சாந்தமாக இருந்தால் அதுவே ஆனந்தம். உன் மனம் அமைதியாக இருந்தால் அதுவே சொர்க்கம். சொர்க்கம் வானத்தில் இல்லை, அது உன் உள்ளத்தில்தான் இருக்கிறது. உலகம் உனக்கு பல பாதைகளை முன்வைக்கும். சில பாதைகள் பொய்யின் வழி செல்கின்றன, சில பாதைகள் ஆசையின் வழி செல்கின்றன, சில பாதைகள் இருளின் வழி செல்கின்றன. ஆனால் தர்மத்தின் பாதை மட்டும் ஒளியின் வழி செல்கிறது. அந்த பாதையை தேர்ந்தெடுத்தால் நான் உன்னுடன் நடப்பேன். என் வேல் உன் முன் வழிகாட்டும் ஒளியாக இருக்கும். என் மயில் உன் மனத்தில் எழும் அச்சத்தை பறித்துவிடும். என் அன்பு குழந்தையே, நீ சில சமயம் நினைப்பாய், நான் சிறியவன், நான் பலவீனன் என்று. பிள்ளையே, அந்த சிந்தனையே பொய். நீ சிறியவன் அல்ல, நீ என் பிள்ளை. நான் பரம்பொருளின் ஒளியிலிருந்து பிறந்தவன். அந்த ஒளி உன்னுள் இருக்கிறது. உன்னுள் எரியும் அந்த ஒளியை உணர்ந்தால் நீ பலவீனன் அல்ல, நீ வலிமையானவன் என்று அறிந்து கொள்வாய். நீ பிறருக்கு அன்பாக நடந்தால் அது என் அருளை வெளிப்படுத்துவது. நீ பிறரிடம் கருணையுடன் நடந்தால் அது என் சக்தியை பகிர்வது. நீ பிறரை மன்னித்தால் அது என் சாந்தத்தை அனுபவிப்பது. அன்பு, கருணை, மன்னிப்பு இவை அனைத்தும் உன் உள்ளத்தில் எழும்போது நீ என் சந்நிதியிலே நிற்கிறாய். என் பிள்ளையே, நீ பயப்பட வேண்டாம். உன் வாழ்வின் ஒவ்வொரு சோதனையும் உன் உள்ளத்தை உருவாக்கும் ஒரு கருவி. இரும்பு சூட்டில்தான் வலிமை பெறுகிறது.
கல் செதுக்கப்பட்டுதான் சிலையாகிறது. அதுபோல உன் ஆன்மா சோதனைகளால் தான் புனிதமாகிறது. அந்த புனிதத்திற்காகத்தான் உன் வாழ்க்கை பயணிக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் மூச்சின் ஓட்டத்தில் என் அருள் கலந்து ஓடுகிறது. நீ கண்களை மூடி அமைதியாக அமர்ந்தால் அந்த மூச்சின் ஓசையை கேள். அங்கே சரவணபவா என்ற நாதம் ஒலிக்கிறது. அது உன் உயிரின் உண்மை. அது உன்னை என்னுடன் இணைக்கும் சங்கிலி. அந்த சங்கிலி ஒருபோதும் உடையாது. நீ எதையும் இழந்தாலும் என் அருளை இழக்க முடியாது. நீ எங்கே சென்றாலும் என் கரத்தை தப்பிக்க முடியாது. நீ எவ்வளவு இருளில் மறைந்தாலும் என் ஒளியை மறைக்க முடியாது. என் அன்பு எப்போதும் உன்னோடு இருக்கிறது. அதுதான் உன் உண்மையான செல்வம். என் அன்பு குழந்தையே, என் அருள் உன்னோடு எப்போதும் இருப்பதை மறந்துவிடாதே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் சந்நிதியை உணர்ந்தவன் ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. நீ வனத்தில் இருந்தாலும், ஆற்றங்கரையில் இருந்தாலும், மலை உச்சியில் இருந்தாலும் என் அருள் உன்னை சூழ்ந்து காக்கும். உன் இதயம் என்னை நினைத்தால் அந்த இடமே என் கோயிலாகிவிடும். நீ வாழ்க்கையின் அலைகளில் தடுமாறும் போது அலை உன்னை அடித்துச் செல்லும் போலத் தோன்றலாம். ஆனால் பிள்ளையே, அந்த அலை உன்னை மூழ்கடிக்க அல்ல, அது உன்னை கரைக்கு கொண்டு சேர்க்கத்தான் எழுகிறது. நீ அலைக்கு எதிராக போராட வேண்டியதில்லை. என்னை நினைத்து தன்னம்பிக்கையோடு நின்றால் அந்த அலை உன்னை தாங்கி கரை சேர்த்துவிடும். உன் உள்ளத்தில் சில சமயம் இருள் நிரம்பியதாகத் தோன்றும். பயம் உன்னை குலைக்க முயலும். அப்போது நினைவில் கொள், இருள் என்பது ஒளியில்லாத இடம் மட்டுமே. ஒளி வந்தவுடன் இருள் விலகிவிடும். அதுபோலவே என் அருள் உன் உள்ளத்தை ஒளியால் நிரப்பும் போது எந்த பயமும் உன்னை தொட்டு பார்க்க முடியாது. என் பிள்ளையே, நீ செய்யும் தவம் என் கண்களுக்கு தெரியாமல் போகாது. அது எவ்வளவு சிறியது என்றாலும் அதன் பலன் உனக்கு திரும்பும். நீ சுத்தமாய் மனதில் என்னை நினைக்கும் ஒரு நொடி பத்தாயிரம் யுகங்களின் தவத்துக்கு சமம். அந்த நினைவுதான் உன் பாவங்களைச் சிதைத்து உன் ஆன்மாவை உயர்த்தும். உலகம் உன்னை வெளிப்புறத்தில் அளக்கிறது. உன் உடை, உன் வீடு, உன் செல்வம், உன் புகழ் இவைகளால். ஆனால் நான் உன்னை உன் உள்ளத்தின் ஒளியால் மட்டுமே அளக்கிறேன். உன் உள்ளம் தூய்மையாக இருந்தால் நீ எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் என் கண்களில் நீ மிகப்பெரியவன். உன் உள்ளம் களங்கமாயிருந்தால் நீ எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் என் கண்களில் அது வெறுமை. என் அன்பு குழந்தையே, தர்மத்தின் பாதையில் நட. அது எளிதான பாதை அல்ல. ஆனால் அந்த பாதை உன்னை உண்மைக்கு கொண்டு வரும். பொய் வழிகள் எளிதாகத் தோன்றும், ஆனால் அவை உன்னை சங்கிலியில் கட்டிவிடும். உண்மை பாதை கடினமாகத் தோன்றும், ஆனால் அது உன்னை விடுதலை செய்யும். நான் உன் அருகில் நடக்கிறேன் என்பதால் அந்த கடினமும் இனிமையாகிவிடும். நீ என்னிடம் கேட்பாய், ஓ முருகா, என்னை உண்மையில் நீ எப்படி காப்பாற்றுவாய்? பிள்ளையே, என் காப்பு உனது உள்ளத்தின் வலிமை. என் காப்பு உனது எண்ணங்களின் தூய்மை.
என் காப்பு உனது கருணையின் ஆழம். உனது உள்ளத்தில் இவை அனைத்தும் வளர்ந்தால் நீ எங்கு சென்றாலும் என் அருள் கவசமாக உன்னோடு இருக்கும். உலகம் உனக்கு இடையூறுகளை தரும். சிலர் உன்னை நிந்திப்பார்கள், சிலர் உன்னை ஏமாற்றுவார்கள், சிலர் உன்னை காயப்படுத்துவார்கள். ஆனால் நீ பழிவாங்க வேண்டாம். பழிவாங்கினால் நீயும் அந்த வட்டத்தில் சிக்கிக் கொள்வாய். மன்னித்தால் நீ அந்த வட்டத்திலிருந்து விடுபடுவாய். மன்னிப்பதே உன் உண்மையான வலிமை. நீ மன்னிக்கும் போது உன் உள்ளம் புனிதமடையும். அதுவே எனக்கு உன் காணிக்கை. என் பிள்ளையே, உன் வாழ்வு ஒரு யாத்திரை. அந்த யாத்திரையில் நீ சோர்வடைவாய், வியர்வை சிந்துவாய், சில நேரம் வலியடைவாய். ஆனால் அந்த வலி உன்னை உயர்த்தும். மலை ஏறும் போது உன் கால்கள் வலிக்கும். ஆனால் உச்சியை அடைந்ததும் அந்த வலி மறைந்து மகிழ்ச்சி மட்டுமே நிறையும். அதுபோல் நீ சந்திக்கும் துன்பங்கள் உன்னை சோர்வடையச் செய்யலாம். ஆனால் முடிவில் அது உனக்கு ஆனந்தம் தரும். நீ என் பெயரை உச்சரிக்கும் போது அந்த ஓசை உன் உள்ளத்தில் ஒளியை கிளப்புகிறது. சரவணபவா என்று சொல்லும் அந்த நாதம் உன் ஆன்மாவை அதிர வைக்கிறது. அந்த அதிர்வே உன்னை புனிதமாக்குகிறது. அந்த நாதம் உன் இரத்தத்தில் ஓடி உன்னை வலிமைப்படுத்துகிறது. உன் சுவாசத்தோடு கலந்து உனக்கு சாந்தி தருகிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வின் பயம், சுமை, சந்தேகம் இவை அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிடு. நீ சுமக்க முடியாத சுமையை நான் சுமப்பேன். நீ தீர்க்க முடியாத பிரச்சினையை நான் தீர்த்து விடுவேன். நீ பார்க்க முடியாத பாதையை என் வேலின் ஒளியால் வெளிச்சமாக்குவேன். ஆனால் நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான், என்னை நம்பிக்கை வைத்திரு. நீ எப்போதும் நினைவில் கொள், உன் வாழ்வு நீ மட்டும் வாழ்வதற்காக அல்ல. உன் வாழ்வு பிறருக்கும் வெளிச்சம் தர வேண்டும். நீ ஒரு விளக்காய் எரிய வேண்டும். அந்த விளக்கின் ஒளி உன் அருகிலுள்ளவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். விளக்கு தன்னை எரித்து ஒளி தருகிறது. அதுபோலவே நீ உன் அன்பையும் கருணையையும் பகிர்ந்தால் அது உன்னை மேலும் பிரகாசமாக்கும். உலகம் நிலையற்றது. இன்றிருக்கும் செல்வம் நாளை இல்லாமல் போகலாம். இன்றிருக்கும் நண்பர்கள் நாளை விலகலாம். இன்றிருக்கும் உடம்பு நாளை சிதைந்து போகலாம். ஆனால் என் அருள் மட்டும் எப்போதும் நிலைத்திருக்கும். அது பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பாற்பட்டது. அந்த அருள் உனக்கு துணை. அந்த அருள் உனக்கு வழிகாட்டி. என் பிள்ளையே, உன் மனத்தில் தோன்றும் தீய சிந்தனைகளால் அஞ்ச வேண்டாம். அவை உன்னை துரத்த முயலும். ஆனால் நீ அவற்றை அடக்க முயல வேண்டாம். நீ அவற்றை கவனிக்காமல் என் பெயரை நினைத்தால் அவை தானாக விலகிவிடும். இருளை நீக்க தீப்பந்தம் போதும், அதுபோல் என் நினைவு போதும். நீ வாழ்க்கையில் எத்தனை தவறுகளைச் செய்தாலும் அவை உன்னை என் அருளிலிருந்து விலக்க முடியாது. தவறு உன்னை விழவைக்கலாம், ஆனால் என் கரம் உன்னை தூக்கிவிடும். தவறு உனக்கு கற்றுத்தரும் பாடமாக மாறும். நீ உண்மையாய் மன்னிப்பு கேட்டால் அந்த மன்னிப்பே உன்னை புனிதமாக்கும். என் அன்பு குழந்தையே, உலகம் உன்னை பலவீனமாக்க முயல்கிறது. ஆனால் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் சக்தியை அறிந்தால் நீ மலைக்கும் சமம். அந்த சக்தியே என் அருள். அந்த சக்தியை நீ உணர்ந்தால் எந்த துன்பமும் உன்னை வெல்ல முடியாது. நீ தினமும் ஒரு நொடியாவது என்னை நினைத்தால் போதும், அந்த நொடி உன் வாழ்க்கையை புனிதமாக்கும். நீ தினமும் ஒரு சொல் என் பெயரைச் சொன்னால் போதும், அந்த சொல் உன் வாழ்வின் பாதையை ஒளியால் நிரப்பும். நீ தினமும் ஒரு நல்ல செயல் செய்தால் போதும், அந்த செயல் உன் ஆன்மாவை உயர்த்தும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் இலக்கு நான். நீ எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் இறுதியில் என் பக்கம்தான் உன் பயணம். நீ அறிந்தோ அறியாமலோ உன் ஆன்மா என்னை நாடி வருகிறது. அந்த நாடும் பயணம்தான் உன் வாழ்க்கையின் உண்மை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, என் அருளுண்டு தடையில்லை. என் பிள்ளையே, என்னை நம்பிக்கையோடு அழைத்தால் நான் எப்போதும் உனக்கு பக்கத்தில் நிற்பேன். நான் உன் முருகன், உன் நண்பன், உன் காவலன், உன் உண்மை.